Hello friends, welcome back A P ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று மாதம் முடிந்து நான்காவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த நான்காவது மாதம் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் நிறைய ஏற்பட போகுது. அந்த கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்க போகுதுன்னா நிறைய கிரக பயிற்சிகள் தாங்க நடக்க போகுது. அதனால தான் இந்த ஏப்ரல் மாத பலனை தெளிவாக தெரிஞ்சு பலனடையணும் என்பதை ஒவ்வொரு ராசிக்குமே வந்து விளக்கமாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வாழ்க்கையில் என்னதான் நாம் வந்து கடவுள்கிட்ட மன்றாடி கதறி நின்னாலும் நடக்க வேண்டிய விஷயம் என்னமோ விதிப்படி நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்கும். நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்காமல் போகிறதுக்கு காரணமும் நவக்கிரகங்கள் தான். நம்ம ஆசைப்படாமல் ஒரு விஷயம் நமக்கு நடக்கிறதுக்கு காரணமும் நவக்கிரகங்கள் தான். ஸோ நவக்கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் நவக்கிரகங்களை மட்டும் சாதாரணமாக நாம் நினைக்க முடியாது. அந்த வகையில் இப்போ ஏப்ரல் மாதம் கிரகநிலைகள் எப்படியெல்லாம் இருக்குது, என்ன கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, அதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ராசிக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதற்கேற்ப ஏப்ரல் மாதம் நடந்து பலனடையலாம். ஏப்ரல் மாதம் நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதற்கேற்ப பிளான் பண்ணிக்கலாம். ஸோ பிளான் பண்ணி செயல்படலாம். சரி வாங்க, சிம்ம ராசிக்காரங்களுக்கான ஏப்ரல் மாத பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கான பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல விவரமாக தெரிஞ்சுக்குங்க. உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் புதன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய், இந்த மாதிரி கிரகங்கள் வல வரப்போகுது. இதில் அஷ்டமஸ்தானத்தில் ராகு சூரியனோடு சுக்கிரன் வகரத்தோடு மூன்று கிரகங்களாக பயணம் செய்ய போகிறாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த மாற்றலாம் என்ன மாதிரி பலனாக உங்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்கிறேன், எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க.
கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் ஏப்ரல் ஏழாம் தேதி அன்னைக்கு ஃபஸ்ட்டு செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விலகி ஐனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஏப்ரலுடைய பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வந்து ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே இருபத்தி ஆறாம் தேதி அந்த ஏப்ரல்லையே வந்து கேது பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக பயிற்சிகள் இருக்குது. ஸோ ஏப்ரல் மாதத்தில் சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த நான்கு பயிற்சிகள் வந்து வலுவாக இருக்குது. ஸோ இந்த பயிற்சிகளோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறது உங்களுக்கு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. செல்லா உயிர் என்பதற்கேற்ப சொல்லக்கூடிய சொற்களை வந்து வெல்லக்கூடிய சொற்களாக காட்டி உண்மையும் உழைப்பையும் இரு கண்கள் என வாழ்ந்து காட்டுவங்க தான் நீங்கள். அதாவது சொல்லானா நீங்கள் சொல்கிறது எல்லாமே, இப்போ ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா அந்த சொல்லே உயிர் என்பதற்கேற்ப செயல்படுவீங்க. அப்படி செயல்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் உங்களுடைய மனக்கவலைகள்லாம் விலகி மனக்கவலைகள் மாறிவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நல்லவர்களுடைய உதவி உங்களுக்கு நிறைய கிடைத்து இந்த மாதம் உங்கள் மனதை மகிழ்விக்கிற மாதிரி சூழ்நிலை அமைய போகுது. நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் மற்றவர்களால் வேத வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த மாதிரியான ஒரு அதிசயம் நடக்க போகுது. ஆன்மீக உணர்வோடு நீங்கள் செய்யக்கூடிய நற்செயல்கள் தகுந்த பலனை பெற்றுத்தரும். அதனால் ஆன்மீக உணர்வோடு ஒவ்வொரு விஷயமும் செய்யணும். வீடு, மன, வாகன வகைகள்லாம் புதியவை வாங்கவும் இருப்பவற்றை சீர்திருத்தமும் செய்யலாம். அதுக்கெல்லாம் நல் வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து சேரும். நல் வாய்ப்புகள் வந்து சேரும்போதே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாமே வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசு துறை, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணியின் பொருட்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வருவதற்கு இந்த ஏப்ரல் மாதம் வாய்ப்பு நேரலாம். மனதில் நீங்கள் இந்த வாய்ப்பு வரும்போது புதிய உற்சாகத்தோடு செயல்படுங்க. பொருளாதார வரவுகள் எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வகையில் பலன் கிடைக்கும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. லாப விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலதானத்தை தொழிலில் போடணும். அப்போ தான் நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். சொகுசான ஆடம்பரோட பொருட்கள்லாம் விற்பனை செய்பவர்கள் உங்கள் தொழிலை நல்ல முன்னேற்றம் அடைந்து மேன்மை பெறுவீங்க. தொழிலில் நன்மை மேன்மை பெறுற மாதிரி உங்களுக்கு கிரகநிலைகள் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
அதுக்கப்புறமா பெண்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிய உங்களுக்கு நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகள் பெறுவது இந்த மாதம் முடியும். கண்டிப்பாக சலுகைகள் வேணும் அப்படின்ட்டு கேளுங்க, பெறுவீங்க. சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுகளுக்காக பயன்படுத்துறதெல்லாம் வந்து இந்த மாதம் பண்ணிங்கன்னா சூப்பராக நீங்கள் பிளான் பண்ணபடி எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு திறமையை வந்து கண்டிப்பாக நீங்கள் வெளிக்கொண்டு வரணும். உங்களுக்கான திறமையை நன்கு வளர்த்து கொண்டு அதை வெளிக்கொண்டு வந்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் நிறைந்த பொருளாதாரத்தை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்துகிற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அப்புறம் இசை கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு பாராட்டு கூட இந்த மாதம் பெறுவது ஈஸியாக வந்து அமையும். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு அனுகூல செயல்பாடு செய்யணும். அதுக்கு தேவையான நேரத்தில் தடையின்றி உங்களுக்கு எல்லா வசதிகளையும் கவர்மெண்ட்லேயே வந்து பெற முடியும். அப்புறம் பிறருக்கான நடத்தி தர வேண்டிய பணிகள் கூட நீங்கள் முன்னின்றீங்கன்னா அது கண்டிப்பாக ஈஸியாக நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் செயல்பாடுகள் மனதில் ஊற்று போல் இருக்கும். அந்த ஊற்று போல் இருக்கிறத தெய்வ காரியங்கள் விருப்பத்தோடு நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் அரசியல் வாழ்க்கை இன்னும் சூப்பராக மேன்மைக்கு வரும். அப்புறம் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு பெறுவது ஈஸியாக இருக்கும். கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களோடு உரையாடுவதால் புதிய ஞானம் பிறக்கும். அதனால் இந்த மாதம் நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா நிறைய நண்பர்களோடு பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஞானம்லாம் வந்து பிறக்கும். தெய்வீக நம்பிக்கை கூட இந்த மாதம் பெருகும். ஸோ அமைதியாக இருந்து உங்களுடைய படிப்பை மேன்மைக்கு கொண்டு வர முயற்சி பண்ணுங்க. ஸோ மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு சுபமான மாதமாக இருப்பு என்பது ஓரளவு தெரிய வருது. ஸோ இந்த சுபமான மாதத்தில் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மகமில் பிறந்த சிம்ம ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மை தரும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். பணவரவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவும் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். மன துணிச்சல் வந்து உண்டாகும். அதனால் எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கிவிட வேண்டாம். தேவையற்ற இடமாற்றம் உண்டாகும். ஸோ மகமில் பிறந்தவங்க இந்த சில நுணுக்கங்களை இப்போ நான் சொன்னல, இதற்கேற்ப நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பூரமில் பிறந்த சிம்மராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்கும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்படும். குழந்தைகள் திறமையை கண்டு அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பாராட்டணும். அதாவது பூரமில் பிறந்தவங்களுக்கு குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய திறமை கண்டு அவர்களை பாராட்டணும். அப்புறம் உறவினர்களுடைய வருகை இருக்கும். யாரிடம் பேசும்போது நிதானமாக பேசணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்மை கிடைக்கும். இது பூரமில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். அதாவது கூடுதல் கவனம் செலுத்தி அதில் நீங்கள் வெற்றிகரமாக என்னால் முடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா முடிக்க முடியும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக முடித்து பாராட்டு பெற முடியும். செயல்திறமை உங்களுக்கு அதிகரிக்கும். அதற்கேற்ப செயல்படணும். இப்படி நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்களுக்கு சொல்லப்பட்ட டிப்ஸுகளுக்கேற்ப இந்த மாதம் செயல்படுங்க. நிச்சயமாக இந்த மாதம் சூப்பராக உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.